வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து அஜித்குமாரோட வீட்டில் போய் நேராக பார்க்கல அப்படிங்கிற வந்து ஒரு குறை இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் நடந்ததெல்லாம் தளபதி வந்து யாருக்குமே தெரியாமல் அவங்கள போய் அவங்க குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் கூறியிருக்காரு. ஸோ அதை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா தளபதி அவர்கள் வந்து இன்னும் ஆறுதல் கூறலையே அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவங்கள போய் நேராக பார்த்து ஆறுதல் சொல்லலையே அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதை வந்து நிறைவேற்றியிருக்காரு. தளபதி அவர்கள் வந்து அஜித்குமாரின் குடும்பத்தை போய் நேரில் சந்தித்து அவங்களுக்கு வந்து ஆறுதல் கூறியிருக்காரு. ஆறுதல் கூறினது மட்டும் இல்லாமல் நிதியுதவியும் வழங்கியிருக்காரு. அவரோட தாயிடமும் தம்பியிடமும் வந்து இப்போ பேசியிருக்காரு, கலந்துரையாடியிருக்காரு. ஸோ அதில் வந்து அவர் தாயிட்ட வந்து ஆறுதல் கூறியிருக்காரு. நான் இருக்கமா, கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு தளபதி. ஸோ தளபதி பார்க்க வராரு அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்து பரவலாக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் டிவிக்கே வந்து அதை வந்து கம்ப்ளீட்டாக மறுத்தாங்க. ஏன்னா வந்து தளபதியை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் வந்துடக்கூடாது, அப்புறம் வந்து நம்ம வந்து எந்த பர்பஸ்க்காக போனோமோ அதை வந்து பண்ண முடியாதுங்கிறதுக்காக தவிர்க்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்காங்க போல். தளபதி அவர்கள் வந்து நீட்டாக வந்து அவங்க பாதிக்கப்பட்டவரோட குடும்பத்தை வந்து பார்த்துருக்காரு, அவங்களுக்கு வந்து ஆறுதல் கூறியிருக்காரு. இதை தான் எல்லா தளபதியன்ஸுமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. தளபதி கண்டிப்பாக பண்ணுவார், பொறுமையோடு இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே கச்சிதமாக கண்டிப்பாக பண்ணுவார், நம்ம தளபதி கண்டிப்பாக பண்ணுவாருங்கிறது எந்த வித சந்தேகமே கிடையாது. இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.